Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது ஜூன் மாதம் பிறந்து நடந்துட்டுருக்குங்க. இந்த ஜூன் மாதம் 21ஆம் தேதி அன்னைக்கு ஆனி மாதத்துடைய பௌர்ணமியானது வருதுங்க. இந்த பௌர்ணமியிலிருந்து மிகப்பெரிய ஒரு கிரகமாற்றமானது ஏற்படுதுங்க. இந்த கிரகமாற்றத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நடக்கக்கூடாத பல சம்பவங்கள் இனி நடக்க போகுது. அதை தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் டெய்லி மாத பலன்களாக ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா, கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கடக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ கடக ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு வரக்கூடிய இந்த ஜூன் 21ஆம் தேதியிலிருந்து தலையெழுத்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏன் இந்த பௌர்ணமி அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த பௌர்ணமியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க. மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப முக்கியமான பௌர்ணமிங்க. இந்த பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி விளக்கேற்றுறது ரொம்ப விசேஷம். கேட்ட வரலாம் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ முதல்ல இந்த ஒரு சிறப்பு பரிகாரத்தை ஷேர் பண்ணிடுறேன். அதற்கு பிறகு கடகராசிக்காரங்களுக்கு ஆனி மாதம் என்ன மாதிரியான விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஆனி மாதம் என்பது பல வகையில் சிறப்புக்குரிய மாதமாக திகழ்கிறது. பெருமாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூர்ம அவதாரம் எடுத்ததும் இந்த மாதத்துல தான். சிவபெருமானுக்கு திருமஞ்சனம் நடப்பதும் இந்த ஆனி மாதத்துல தான். இந்த ஆனி மாதம் அதனால ஒரு தெய்வீகமான மாதமாக கருதப்படுது. கோடை முடிந்ததுக்கு பின்னாடி வசந்த காலத்துடைய துவக்கமாக இருக்கக்கூடிய ஆனி மாதம் தாட்சாணிய காலத்தின் கடைசி மாதமாக கருதப்படுது. இது தேவர்களுடைய மாலை நேரம் என்று சொல்லப்படுது. இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அட் the same time ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. பொதுவாக பௌர்ணமியில் சிவபெருமான வழிபாடு செய்கிறது சிறப்புக்குரிய விஷயமாக கருதப்படுது. அதுவும் ஆனி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி அதிக சக்தி வாய்ந்தது. இந்த ஆண்டு இந்த பௌர்ணமி வெள்ளிக்கிழமையில இணைந்து வர்றதுனால ஆனி மாத பௌர்ணமி நாள் கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. இந்த நாளில் வீட்டின் பூஜரையில் சில குறிப்பிட்ட முறையில் விளக்கேற்றி வழிபட்டால் கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. மேலும் அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமியும் மிகவும் முக்கியமான வழிபாட்டு நாளாக கருதப்படுது. இருந்தாலும் கார்த்திகை, தை, சித்திரை உள்ளிட்ட சில மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமியை மட்டும்தான் நாம் முக்கியமானதாக கருதி வழிபாடு செய்கிறோம். அந்த வரிசையில் ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது. ஆனி மாதம் என்பது தாட்சாண்ய காலத்தின் கடைசி மாதம் என்பதனால இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியானது தாட்சாண்ய காலத்தில் வரக்கூடிய கடைசி பௌர்ணமி என்று அழைக்கப்படுது.
இது சிவபெருமான், விநாயகர், துர்க்கை அம்மன் ஆகியோரை வழிபாடு செய்கிறதுக்கு மிகவும் ஒரு சிறப்பான நாளாக கருதப்படுது. பௌர்ணமியில் அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறது, சந்திரனை வழிபாடு செய்கிறது மிகவும் சிறப்பானது. இந்த ஆண்டு ஆனி மாத பௌர்ணமி ஜூன் மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருது. அன்றைய தினம் காலையில் 7:45 மணி துவங்கி ஜூன் 22ஆம் தேதி காலை 7:19 வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்குது. நாள் முழுவதும் பௌர்ணமி திதி இருக்கிறதுனால இந்த நாளில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வாசனை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதோடு மாலை 6 மணிக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட முறையில் விளக்கேற்றி வழிபடுவதால் நம்ம கேட்ட வரங்கள் எதுவாக இருந்தாலும் அது நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த விளக்கினை ஏற்றுவதற்கு 3 பொருட்கள் நம்மக்கிட்ட இருந்தால் போதும். ஸோ அதை பற்றி நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் பௌர்ணமியை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் பௌர்ணமியை பற்றி ஷேர் பண்ணேன். ஏன்னா இந்த ஆணி பௌர்ணமி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புடையது. அதனால தான் ஆணி பௌர்ணமியை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ஆணி பௌர்ணமியை பற்றி இவ்வளோ நேரம் ஷேர் பண்ணேன். இந்த ஆணி பௌர்ணமி அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கிரகமாற்றமானது உருவாக போகுது. இந்த கிரகமாற்றமானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பயங்கரமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லியுமே ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு நடக்க வேண்டாத விஷயங்கள்லாம் இருக்குன்னு நான் சொன்னல, அதெல்லாம் என்னென்னங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அந்த விஷயங்களை தொடர்ந்து இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். ஸோ ஜூன் 21க்கு பிறகு இதெல்லாம் நடக்க போகுது. ஸோ இதற்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்துக்குங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பொறுமையுடைய சிகரமாக இருக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அப்படி இருந்தீங்கன்னா காரிய அனுகூலம் உங்களுக்கு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்க தேவையான உதவிகளும் உங்களுக்கு அப்போ தான் கிடைக்கும். அப்புறம் சுய நம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும். புத்தி தெளிவு மெயினாக வந்து உங்களுக்கு உண்டாகும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியம் உங்களுக்கு உண்டாகும். மனதை கவலை கொள்ள செய்த பிரச்சனைகளில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட்டு அதில் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்க பெறலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் திடீரென பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே குடும்ப ரீதியாக மட்டும் கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. குடும்ப செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். ஆயுதங்கள் நெருப்புகள் பயன்படுத்தும் போது அதில் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்கிடையே வீண் வாக்குவாதங்கள் தவிர்க்கிறது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்கணும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரவேண்டிய இதெல்லாம் வந்து தாமதப்படும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். தொழில் வியாபாரத்தை மாற்றதா இருந்தால் மாற்றலாம். ஸோ அந்த எண்ணம் உங்களுக்கும் உண்டாகும். அதற்கேற்ப செயல்படுங்க.
தொழில் வியாபாரத்தில் வரவேண்டிய பாக்கிகள் கூட உங்களுக்கு வசூலாகும். வாகனங்கள் மூலம் கிடைக்க வேண்டியது எல்லாமே வந்து கிடைக்கும். லாபம் அதில் உண்டாகும். சரக்குகளை வெளியூர்களுக்கு அனுப்பும்போது கவனமாக இருக்கணும். ஏன்னா சரக்குகள் வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு இருக்குது. அதனால் வெளியூர்களுக்கு அனுப்பும்போது கவனமாக இருக்கணும். அப்புறம் உத்தியோக ரீதியாக கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவனமாக செயல்படணும். புதிய பதவிகள் தொடர்பான விஷயங்கள் தாமதப்பட்டாலும் பொறுப்புகளோடு அதிகமாக நீங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வாக்கு சாதுரித்தால் சில காரியங்களை செய்து முடிக்க முடியும். பணம் எதிர்பார்த்த இடத்திலிருந்து வந்து சேரும். அரசியலில் இருக்க உங்களுக்கு நன்மை தரக்கூடிய காலமாக இருக்கும். குடும்பத்தோடு பொழுத கழிப்பீங்க. ஆன்மீக பயணங்கள் மேற்கொண்டீங்கன்னா சக்ஸஸ் ஆகும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக நடக்காமல் இருந்த காரியங்கள் நடந்து முடியும். பெண்களுக்கு கூட மற்றவர்கள் செயல்களால் திடீர் கோபம் உண்டாகும். எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வீண் செலவை குறைக்கிறது ரொம்ப நல்லது. மாணவர்கள் கூட பாடங்களை படிப்பதற்கு கூடுதல் நேரம் ஒதுக்கணும், அதுதான் நல்லது. புத்தி கூர்மையோடு செயல்படுவது எதிர்கால முன்னேற்றத்திற்கு உதவியாக இருக்கும். அதனால் அந்த மாதிரியெல்லாம் செயல்படணும். நீங்கள் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா இந்த ஜூன் 21க்கு பிறகு மன அமைதி உண்டாகும். எதிலும் நற்பலன் கிடைக்கும். திட்டமிட்டு செயலாற்றுனீங்கன்னா உறுதியான முடிவு எடுத்து வெற்றி பெற முடியும். வாக்குவன்மையால் காரிய வெற்றி உண்டாகும். எதிர்பாராத திடீர் செலவு உண்டாகலாம். அடுத்தவர் கூறுவதை தவறாக புரிந்து கொண்டு பின்னர் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க. இதே நீங்கள் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா இந்த ஜூன் 21க்கு பிறகு கடவுள் பக்தி உங்களுக்கு அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல், சொத்து வாங்குவது ஆகியவற்றில் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளானது நீங்கும். கடன் விவகாரங்கள்லாம் உங்களுக்கு கட்டுக்குள் இருக்கும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கவனமாக இருக்கணும். ஸோ உங்களுக்கும் சரக்குகளை அனுப்பும்போது கவனமாக இருக்கணும் என்று இந்த இதுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கவனமாக இருந்துக்கோங்க. அப்புறம் ஆயுள்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, வரக்கூடிய இந்த நாட்களுக்கு பிறகு நீங்கள் தொடங்கிய வேலைகள் திட்டமிட்டபடி செய்ய முடியாமல் இழுபறியாக இருக்கும். குடும்பத்தில் இருப்பவங்க நீங்கள் கூறுவதை ஏற்காமல் உங்களுடைய விருப்பப்படி எதையும் செய்வீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மறைமுக பிரச்சனைகள் தீரும். ஸோ இப்படி மறைமுகமாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதுரியமாக இருக்கும். ஆக மொத்தம் இந்த ஆணி பௌர்ணமிக்கு பிறகு கடகராசிக்காரங்க நட்சத்திரர் வாரியாகவும் இப்படி தான் நாட்கள் செல்லு என்று உங்களுக்கான தாள்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து கடகராசிக்காரங்க பலனடைஞ்சுக்குங்க.
இந்த ஒரு வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்த்து இந்த தாள்களை தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனி பௌர்ணமினா என்ன, ஆனி பௌர்ணமியில் என்ன மாற்றம் ஏற்படும், அதனால் உங்கள் ராசிக்கு என்ன விளைவு ஏற்படும் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறது மூலிமா அவங்களோட ராசி கடகராசியாக இருந்ததுன்னா தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்படின்னான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.